பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வெளியிட்டிருக்கும் வீடியோ ஒன்றுதான் ஆளும் தரப்பான திமுகவுக்கு ஷாக்கை கொடுத்திருக்கிறது. பொதுவாக திமுக கட்சி என்றால் ஊழல், திருட்டு என்பது கலைஞர் ஆட்சி காலத்தில் இருந்து பெயர் வந்து கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் திமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர் கூட சாமானிய மக்களை இழிவுபடுத்தும் நோக்கில் இருப்பது தெரிய வந்துள்ளது. மதுரை அழகரடி கரிமேடு விவேகானந்தர் தெருவில் உள்ள சந்தனமாரியம்மன் திருக்கோவிலில் 87ஆம் ஆண்டு உற்சவ விழா நடைபெற்றது. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் ஒச்சுபாலு மதுரை மாநகர் மாவட்ட திமுக அவைத் தலைவர் நடத்தியிருக்கிறார். இதில் 10,000 பேருக்கு உணவும் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்துள்ளனர். விழா நிறைவடைந்த நிலையில் சமையல் செய்தவர்களுக்கு பணம் கொடுக்காமல் அலைக்கழித்துள்ளனர். இந்நிலையில் அந்த நபர் கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்த வீடியோ வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ளதாவது: திருட்டு மற்றும் சுரண்டல் என்பது திமுகவின் மரபணுவிலேயே ஆழமாக வேரூன்றியிருக்கிறது. கட்சி ஒருபோதும் திரும்ப திரும்ப சொல்ல தயங்காத சமூக நீதியின் உயர்ந்த சொல்லாட்சி உதடு ஊறிப்போன வார்த்தைகளாகவே இருந்து வருகிறது. நடைமுறையில் திமுக அதன் உண்மையான உணர்வில் அதன் தொண்டர்களுக்குள்ளும் கூட சமூக நீதியை செயல்படுத்த தவறிவிட்டது. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் மதுரையைச் சேர்ந்த திமுக நிர்வாகியான ஒச்சுபாலுவின் நடத்தை. அவருக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை முடித்த பிறகு தனது கடமைகளை நியாயமாக கேட்கும் ஒருவரை எதிர்கொண்ட போது சாதிய அவதூறுகளையும் துஷ்பிரயோகங்களையும் மேற்கொண்டு அவரை பொதுவில் அவமானப்படுத்துவதாக மிரட்டினார். இந்த சம்பவம் விதிவிலக்கு அல்ல, மாறாக திமுகவின் உண்மையான தன்மையை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி என தெரிவித்திருக்கிறார். இந்த வீடியோ தற்போது வைரலாக இந்த விழாவில் அமைச்சர் palanivelthiagarajan எல்லாம் கலந்து கொண்டதால் கட்டாயம் ஸ்டாலின் வரை சென்றால் உடனே தீர்வு கிடைக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மக்கள் விடியல் விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்றீங்க. இது விடியல் ஆட்சியா? இல்லை, இது விடியல் ஆட்சியா? 10,000 பேருக்கு சோறாக்கி போட்டல, என் மனசு எப்படி வேதனை இருக்கும்? 55 பேர் வேலை பார்த்தாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்? இது விடியல் ஆட்சியா? அந்த மனுஷன் ஓப்பன் பண்ணி வச்சார்ல, அந்த மனுஷனுக்கு தெரியாதா?
இப்ப நான் திமுகன்னு சொல்லி உங்களை மிரட்டுறாரா இல்ல என்ன சொல்றாரு?
நீங்கள் கேளுங்க. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் 3 நாள் ஆச்சு. நேற்று சாயந்தரம் குற்ற மலையில் நானும் என் பொண்டாட்டி காலில் விழுந்து கேட்டோம், நீ போடா அடிப்பேன், நான் திமுக உன்னை குன்றுவேன், உன்னால் என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்கூடான்றாங்க. கட்டி வச்சு அடிப்போம்ன்றாங்க.
அதற்கான வீடியோ எடுத்துட்டு.
அதுக்கான வீடியோ முதற்கொண்டு என்கிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கு. என்னை கேவலப்படுத்துகிறாங்க, என் ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, பல்ல பயலே அப்படின்னு வைக்கிறாங்க, என்னை அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. இது அந்த தெருவுக்கே தெரியும். 3வது படிக்கிற அந்த தெருவில் அந்த 3வது படிக்கிற ஒரு பையன் கூப்பிட்டு சொல்கிறான், அண்ணே இவனை நம்பி வந்துட்டேனேன். ஆனால் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சு 4 மணிக்கு பந்தி பாத்திரம் கழுவி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம், நீ என்ன ஜாதிடா, உனக்கு நான் பணம் தர மாட்டேன்டா, உன்னை நம்பி நான் தெரியாமல் கொடுத்துட்டேன்டான்றாங்க. ஜாதியை பார்த்தா நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, விவசாயி என்ன ஜாதின்னு பார்த்தா நீ அரிசி வாங்கி திங்கிற, என்ன விவசாயி என்ன ஜாதின்னு பார்த்தா நீ பருப்பு வாங்கி திங்கிற, 55 பேரும் நீ உனக்கு முஸ்லிம் பெட்டிக்காரன், நீ உன் இதை திமுறை காட்டுற, அந்த ஒச்சு பால்ட்ட நேராக கேட்குறேன், நீ அந்த திமுறை காட்டுற, உன் கட்சி பவரை காட்டுற.
ஒரு பாமர மக்கள் இன்னைக்கு நான் தூக்கு மாட்டு தொங்கிட்டேன்னா நீ என்ன செய்ய போற?